Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், பிஜிடி தான். என்னன்னுவீங்க? bordergavaskrtrophy, right. அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. முப்பது வருஷம் கழிச்சு அஞ்சு test match series at Australia. அது இந்தியா ஆஸ்திரேலியா சொல்கிறேன். பொதுவாக நாலு டெஸ்ட் மேட்ச், மூணு டெஸ்ட் மேட்ச் அப்படி தான் விளையாடுவாங்க ஆஸ்திரேலியாவில். இந்தியா கூட ஆஷஸ் மட்டும் தான் அஞ்சு விளையாடுவாங்க. இது முப்பது வருஷம் கழிச்சு ஃபைவ் டெஸ்ட் மேட்ச் சீரீஸ், ஏன்னா சிக்னிஃபிகண்ட் டெஸ்ட் சீரீஸு. இந்தியா இந்த டெஸ்ட் சீரீஸில் நாலு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சா ஆட்டோமேட்டிக்காக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் குவாலிஃபை ஆகிடலாம் ஃபைனலுக்கு. அடுத்த ஜூன் இங்கிலாந்து நடக்க போகுது ஃபைனல். போன ஃபைனல் தான் ஆஸ்திரேலியா தோற்றுறோம், அதுக்கு முந்தின ஃபைனல் நியூசிலாந்து தோற்றோம். அதெல்லாம் ஹிஸ்ட்ரி. டெஸ்ட் மேட்ச் ஃபைனல் சொல்கிறேன். ரீசெண்டாக ஒன் டே இன்டர்நேஷனல் ஃபைனல் வேறு ஆஸ்திரேலியாட்ட தான் தோற்றோம். அதில் விராட் கோலி ஃபிஃப்டி ஃபோர் அடிச்சார். அதே மாதிரி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலும் இதே ஆஸ்திரேலியாட்ட தான் தோற்றோம். அஸ்வின் விளையாட வைங்க வைங்கன்னு விளையாட வைக்கல, டிராவிஸ் ஹெட் அடிச்சுட்டு போயிட்டாரு, தோற்றுறோம். அதில் விராட் கோலி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பதினாலு, second innings forty nine. And இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வீடியோவே அபவுட் விராட் கோலி ஒண்டி தான். You know calm before storm அப்படி சொல்லலாமா? எஸ். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு. அதுவும் இல்லாமல் ரோஹித் சர்மா விளையாடல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சு, கில்லுக்கு ஒரு இன்ஜுரி இருக்காரு, அவரும் விளையாடல. அதனால் தேவ்தத் படிக்கல் அவர் வந்து இந்தியா ஏ டீம் போயிருந்தது ஆஸ்திரேலியாவுக்கு. போன வாரம் முடிஞ்சு டூர், அவர் அங்கேயே உட்கார வச்சிட்டாங்க, நீ அங்கேயே இரு, நீ தேவைப்படுவேன்னு. ஸோ தேவ்தத் படிக்கல் ஸ்குவாடில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அபிமன்யு ஈஸ்வரன் வேறு இருக்கார். சர்ஃபராஸ் கான், ஜெஷ்வால், கே எல் ராகுல், ரிஷப் பந்த், இதெல்லாம் ப்ரிவியூ நாளைக்கு எடுத்துன்னு வரேன், யார் யார் விளையாடுவா என்னான்ட்டுன்னு. இப்போ கோலியை பற்றி தான் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா விராட் கோலி மேலே நிறைய கிரிட்டிசிசம் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஏன்னா சரியாகவே பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல, என்னது இது அப்படி இப்படின்னு. ஆனால் ஒன்று மறந்துடுறாங்க, ஏன்னா இவரோட ஓவரால் ரெக்கார்டே பாருங்களேன். டோட்டலாக நூற்றி பதினெட்டு டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு, ஒன்பதாயிரத்தி நாற்பது ரன்னுங்க டெஸ்ட் மேட்ச். இதுக்குள்ள ஒன் டே விளையாடணும், டி டுவெண்ட்டி விளையாடணும், ஐபிஎல் வேறு விளையாடணும். எவ்வளோ ட்ராவலிங், எவ்வளோ ப்ராக்டிஸ், எவ்வளோ மீடியா அப்பியரன்ஸ், கேப்டன்சி வேறு பண்ணணும், ஸோ மெனி திங்ஸ். கிரேட். அதுக்கெல்லாம் ஃபிட்னஸ் வேணும். இவரோட highest score two fifty four, இருபத்தொம்போது ஹண்ட்ரட், ஏழு டபுள் ஹண்ட்ரடு, முப்பத்தோரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. அது இல்லாமல் ஆயிரத்தி பன்னெண்டு ஃபோர். இதெல்லாம் is record in test match வண்டி தான் நான் சொல்கிறேன். டெஸ்ட் மேட்ச் மட்டும். ஆனால் ரோஹித் சுப்மன் கில் இல்லாதனால இவர் மேலே நிறைய பேர்டன் இப்போ Virat Kohli lot depend on Virat Kohli. Last அஞ்சு வருஷத்தில் ரெண்டே ரெண்டு ஹண்ட்ரட் தான் அடிச்சிருக்காரு டெஸ்ட் மேட்ச்சில். அதனால தான் எல்லாரோட ஃபோக்கஸ் அவர் மேலே இருக்குது. But don't write him off. Virat Kohli is Virat Kohli. அவரை வந்து ஃபார்மில் இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லவே முடியாது. Loves the best bowlers, best team கூட ரொம்ப பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. அது நிறைய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா போகும்போது நாலு ஹண்ட்ரட் அடிச்சார். அதான் last time Australia beat India in test series. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் நம்ம ஜெயிச்சிட்டோம். பல காரணங்கள் இருந்தது. அதை பற்றி நான் ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்கணும், அதை போய் பாருங்கள். And it's a big occasion. Big occasion comes big player, big Virat Kohli, you know King Kohli. And who knows, இது this could be the last test series in Australia Virat கோலிக்கு. ஆமாம், இன்னும் முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு ஆல்ரெடி. நெக்ஸ்ட் போகிறதுக்குள்ள இன்னும் மூணு நாலு வருஷம் இருக்குது. ஸோ இது இது கடைசி டெஸ்ட் சீரீஸாக கூட இருக்கலாம் விராட் கோலிக்கு. கோலி ஆஸ்திரேலியாவில் மட்டுமே ஆயிரத்தி முந்நூறு ரன் அடிச்சிருக்காரு, ஆறு ஹண்ட்ரட் இன் தேர்ட்டின் டெஸ்ட்டு. ஆமாம், average fifty four point zero eight அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாண்டதில். ஸ்லெட்சிங் நடக்கும் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. த்ரோ இவர் அப்படி, அவர் அப்படி, இவர் அப்படி பண்ண அப்படி பண்ண. அது மோஸ்ட்லி ரிக்கி பாண்டிங் கேப்டன் காலத்தில், ஸ்டீவ் வா காலத்தில் ரொம்ப இருந்தது. இப்போ ஐபிஎல்ல வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, பட் இருந்தாலும் இருக்கும். அண்ட் அது ஆல்ரெடி ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா Throwing words at the players. இவங்க இவர் ஒன்றும் பண்ண மாட்டார், அவர் பண்ண மாட்டார், சைக்கலாஜிக்கலாக அவங்கள டவுன் ஆக்குறது. அண்ட் அப்படி பார்த்தா சில பிளேயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயன் ஹீலி, அவர் ஃபார்மர் விக்கெட் கீப்பரு, அவர் சொல்லியிருக்காரு அவரோட ஃப்ரண்ட் ஃபுட்டை டார்கெட் பண்ணுங்க, அவுட் பண்ணிடலான்னு. அதை அவுட் பண்ண முடியாது, ஷார்ட் பிச் போட்டு அவுட் ஆகிடுவார்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் சொல்கிறார், அவர் கொடுத்துருக்காரு media. Provoking Kohli will bounce back அப்படின்னு டேவிட் வார்னர் சொல்கிறார். கரெக்டாக சொன்னது அவர் தான். அவரை ப்ரொவோக் மட்டும் பண்ணாதீங்கப்பா. அவர் இல்லை, ஷேன் வாட்சன் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அவர் அவராகவே இருக்கட்டும், லீவ் ஹிம் அலோன். அவர்கிட்ட போய் நீங்கள் ஏதாவது வம்பு இழுத்தீங்க, ஏதாவது ஸ்ட்ரெச்சிங் கிச்சிங் நடந்ததுன்னா டபுள் கோலி ஆகிடுவார். ஸோ ரீசெண்டாக அவர் கூட விளையாண்டவங்க ஐபிஎல் ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் டெஸ்ட் மேட்சஸ் கோலிக்கு எதிரே ஷேன் வாட்சன் வார்னர்லாம் விளையாடிருக்காரு. இந்த இயன் ஹீலிலாம் விளையாண்டதில்லை கோலிக்கு எதிராக. மெக்ராத்தும் சொல்லியிருக்காரு கோலியை பற்றி. அண்ட் கோலி வந்து கோ ஹார்ட் அட் ஹிம், விடாதீங்க அப்படின்றாரு மெக்ராத்து. If Kohli Kohli fail ஆனால் தான் நம்ம டெஸ்ட் சீரிஸ் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் கோலியை மெயினாக அவுட் பண்ணிவிடுவோம். ஏன்னா McGrath is also very good right arm fast bowler அவர் பீரியடில். ஷேன் வார்ன் ஸ்பின்னர் ஆகட்டும், இயன் ஹீலி சொன்னால் அவர்லாம் எயிட்டிஸில் விளையாண்டவர். மெக்ராத் அப்படி சொல்லி ட்ரே டிராவிஸ் ஹெட்டும் சொல்லியிருக்காரு, Virat will have his moments, அவரோட மூமெண்ட் கண்டிப்பாக வரும், அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், don't under estimate ஹிம்னு. மிக்ஸ் ரியாக்ஷன் தான் அங்கேருந்தே வந்துட்டு இருக்கு ஆஸ்திரேலியா. நேதன் லைனும் சொல்லியிருக்காருங்க, don't write off so cheaply, is a champion அப்படின்னு அவரு அவரு சொல்லியிருக்காரு. So Virat Kohli will definitely bounce back. நானும் சொல்கிறேன், விராட் கோலி will score. அவருக்கும் தெரியும், மனசுக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, ஏன்னா அஞ்சு வருஷத்தில் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் தான் அடிச்சிருக்கோம். யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அண்ட் இவங்களோட போலிங் அட்டாக் பாருங்கள், ஆஸ்திரேலியா யார் யார் இவர் இப்போ ஃபேஸ் பண்ணணும்னு. Pat Cummins, Mitchell Starc, Scott Boland, Hazlewood, Nathan Lyon spinner and Mitchell Marsh. So and இது இல்லாமல் நேதன் மெக்ஸ்வினின்னு புதுசாக ஒருத்தர் எடுத்திருக்காங்க. ஏன்னா டேவிட் வார்னர் ரிட்டையர் ஆகிட்டாரு. அது Nathan McSweeney is opener, but ஒரு good part time off spinner also. அவர் அநேகமாக நேதன் மெக்ஸ்வினி, உஸ்மான் காஜா தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Is a very good off spinner also. Marcus Labuschagne அந்த போலிங் வேறு ஃபேஸ் பண்ண வரும். Sometimes spinners will trouble Kohli. Best பவுலர்லாம் அடிச்சிடுவார், சின்ன பவுலர்லாம் அவுட் ஆகிடுவார். எனிவே டக்குன்னு சொல்லணும்னு தோணுச்சு. இதை பற்றி நான் ப்ரிவியூ எடுத்துட்டு வரேன். அதே மாதிரி அஸ்வினை கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்ச் விளையாட வைக்கணும். ஒரு ஸ்பின்னர் தான் விளையாடுவாங்க, பெர்த்தில் நடக்க போது, which helps the fast bowlers. ஏன் அஸ்வினை விளையாட வைக்கணும், ஒய் not Jadeja அப்படிம்பீங்க. எல்லாத்துக்கும் பதில் எடுத்துட்டு ப்ரிவியூவில் சொல்கிறேன். புரியுதா? நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.